மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் ஆறாம் தேதி வரை உள்ள வார பலனை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆறாம் தேதி ஏப்ரல் வரையும் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுகிறது. ஏன்னா செவ்வாயும் சனியும் ரெண்டும் சேர்ந்து இருக்கிறது காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கும்பத்துல நிறைய இடங்கள்ல தீ விபத்துகள், நிறைய இடங்கள்ல பூகம்பங்கள், நிறைய இடங்கள்ல அசம்பாவிதங்கள், நிறைய விபத்துக்கள் இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி லக்னத்துல புதன், அதாவது காலபுருஷனுக்கு லக்னம்னா மேஷம், மேஷத்துல புதன் வக்கரம் அடைகிறது ஒன்னாம் தேதிக்கு அப்புறம். ஏப்ரல் ரெண்டாம் தேதியிலிருந்து புதன் வக்கரம். புதன் வக்கரமானா என்ன நடக்கும்? கண்ட்ரோல் சிஸ்டம் டேமேஜ் ஆகும். எந்த கண்ட்ரோல் சிஸ்டமாக இருந்தாலும் சரி, தலைமை பதவிகள் இருக்கக்கூடிய ஆட்களுடைய கண்ட்ரோல் டேமேஜ் ஆகும். நிறைய பேர்ல வந்து சுவிட்சு தப்பாக வேலை செய்யும், ஒயரிங் ஃபால்ட் வரும். இந்த மாதிரி. ஏன்னா செவ்வாயோட வீட்டில் புதன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் பிரச்சனை கொடுக்கும். இந்த மாதிரிலாம் வந்து பாதிப்புகள் கொடுக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், மாமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஐடி, மெயினாக டெலிகம்யூனிகேஷன், கம்யூனிகேஷனில் நிறைய தடைகள் ஏற்படக்கூடிய வாரம். வாரம் கிடையாது, மாதம். இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்குது. அதில் குருவும் வேற சேர்ந்து இருக்கிறது. அதனால ராஜா அப்படின்னு சொன்னால் குரு தான். அதாவது நாடி, பிருகு நந்தி நாடின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஜோசியத்தில் பார்க்கும்பொழுது ஒரு ராஜாவாக யார் இருப்பார்னா குரு தான். குரு பிளஸ் புதன் வக்கரம் அடைகிறதுன்னா நிறைய இடங்கள்ல பிரச்சனைகள் கொடுக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைனா எழுத்துல பிரச்சனை, எண்ணங்கள்ல பிரச்சனை. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் வந்து எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுவாக இருந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக நிறைய பேருக்கு முடி அதிகமாக கொட்டுதுன்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, உடம்பு வந்து ஒல்லியாக முடியலையேன்னு சொல்லி மருந்து எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி அப்ளிகேஷன் போடுறது, இதெல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கும். ஆனால் பழைய விஷயங்கள்லாம் எதாவது பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணது சார் அது நடக்காமல் இருக்குன்னா அதெல்லாம் இந்த வாரம் தான் கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். குரு புதன் காம்பினேஷன், சந்திரன் தொடர்பு வருது, திரிகோணங்களில் தொடர்பு வரும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்து முடிஞ்சிடும். ரெண்டாவது, இந்த சனி செவ்வாய் ரெண்டும் சேர்ந்துரும் போது கால் முட்டி கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. பெரிய பாதிப்புகள்லாம் கொடுக்குற மாதிரி ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் புதிய விஷயங்கள் ஆரம்பிக்கும் பொழுது மட்டும் சற்று அக்கறையாக இருக்கணும். சில பேர் உடனே பண்ணணும்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஹெவியாக பிளான் பண்ணுவீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது நம்ம கையளவு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் அறுபத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜ கோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் நரம்புகள்ல சில பேருக்கு வலி வேதனைகள், கொஞ்சம் மாத்திரை மருந்து எடுத்துக்க வேண்டிய நிர்பந்தம். நிறைய பேருக்கு இன்ஜெக்ஷன் மாதிரி விஷயங்கள்லாம் போடுறது. ஏதோ இடத்துல ஒரு முக்கியமான மாற்றம் வேலை ரீதியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமான பண வரவுகள் வந்து தடைப்பட்டு அதுக்கப்புறம் வரும். ஆனால் கண்டிப்பாக வரும். பழைய பணம் வர வேண்டியதெல்லாம் நிச்சயமா வந்துடும். நிறைய பேருக்கு இடமாற்றமே கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. கொஞ்சம் பொறுமையாக எந்த விஷயத்தையும் செய்யும் பொழுது இந்த வாரம் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும்.
ஸோ பேசிக்கலி பொருளாதார ஏற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா அறுபது, சந்தோஷம்னு பார்த்தா ஐம்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல குருவும் புதனும் வக்ரம் படுகிறது. அதாவது குரு வக்ரம் கிடையாது, புதன் மட்டும் வக்ரம். அப்ப விட்டு போன ஃப்ரெண்ட் யாரா இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் வந்துருவாங்க. முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு லாஸ் ஆயின்றதுன்னா அந்த லாஸ் ஆகிற இன்வெஸ்ட்மெண்ட்டை தடுத்துருவீங்க. எதிர்பாராத ரொம்ப முக்கியமான அப்ளிகேஷன், எதிர்பாராத அக்ரிமெண்ட்டு, எதிர்பாராத நட்பு மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் தடைப்பட்டு நடக்கிற மாதிரி இருக்கும், இது நடக்கவே நடக்காதுங்கிற மாதிரி இருக்கும், அது நடக்கும். ஒருத்தரை பார்த்தா நம்பிக்கையே வராது, ஆனால் அந்த மாதிரி நபர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த ஒரு வாரத்தில் லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா மூத்தவங்களுடைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மூத்தவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். உங்க வேலையை அவங்க மூலியமா சாதிக்கிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் எழுபது, பொருளாதார ஏற்றம் அறுபது. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப முக்கியமா தொழில் வேலைகள்ல வரவேண்டிய லெட்டர், வரவேண்டிய அட்வான்ஸ், வரவேண்டிய செக்கு, முக்கியமான கம்யூனிகேஷன்ல தடைப்பட்டு அதுக்கப்புறம் நடக்கும். பொறுப்புணர்ச்சின்னு சொல்லுவாங்க, அந்த பொறுப்புணர்ச்சி பேசிக்கலாக கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப மெனக்கட்டு ஒரு விஷயத்த பண்ணுற மாதிரி இருக்கும். கர்மா அப்படிங்கிறது எப்போவோ பண்ணது விஷயத்துக்கு இப்போ வந்து பெனிஃபிட் கொடுக்கும். ஆனால் இப்போ பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு தள்ளி போகும். ஸ்டார்ட் ஃப்ரம் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று, வேலைகளில் நிரந்தரமான ஒரு தன்மை ஏற்படும். இனிமேல் டெம்பரவரி ஜாபுங்கிறது கிடையாது, பர்மனெண்ட் அப்படின்னு புரிஞ்சிடும். யாருக்கெல்லாம் அந்த பென்ஷன் வரணும், பாக்கியெல்லாம் வசூல் ஆகணும், அதெல்லாம் தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட்டுரும். ஸோ சந்தோஷம் அப்படின்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான வாரம். எந்த கோவிலுக்கு, எந்த வேண்டுதல், எந்த கடவுளுக்கு நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சு போகாம இருக்கீங்களோ, நான் சொல்றது ஒரு எட்டு மாசம், ஒரு வருஷம், பத்து வருஷம், அந்த மாதிரி கோவில்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பா போயிட்டு வருவீங்க. இந்த மாசம் முடிச்சிருவீங்க. புதுசா ஒண்ணு வேண்டுவீங்க, அது தள்ளி போய் நடக்கும். ரொம்ப கவனம் காக்க வேண்டிய நிலைமை. அதாவது கம்யூனிகேஷன் இன் எனி ரெஸ்பெக்ட், கணக்கு தப்பாகும். உங்களுடைய யூகனை செய்யக்கூடிய சக்தி பேசிக்கலா கொஞ்சம் பதறுவதற்கான, பிசங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. எந்த முடிவுகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பொறுமையாக செயல்படுத்துவது, கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தாலும் ஒரு சில காரியங்கள்ல நம்ம வெற்றி ஏற்படணும்னா கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எல்லாத்துலயுமே சந்தோஷம், எல்லாத்துலயுமே திருப்தி ஏற்படும். ஆனா எது அவசியமாக இருக்கிறதோ அந்த விஷயத்தை தான் நீங்க பண்ணணும்.
இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். சில பேர் இந்த எக்ஸ்பைரி ஆயிருக்கக்கூடிய வீட்டில் அந்த மெடிசன்லாம் வச்சுருப்பீங்க, தயவுசெய்து அதெல்லாம் செக் பண்ணி தூக்கி போட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு வாரங்களில் சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் வெளியே சக்சஸ் எந்த அளவுக்கு கொடுக்கும்னா அறுபது பர்சன்டேஜ். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. துளசி மாலை கொண்டு போய் பெருமாளுக்கு போட்டு வாங்க, மன நிம்மதி கிடைக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடுப்பு புட்டம் ஆசனவாயு மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதே மாதிரி எழுத்துப்பூர்வமான விஷயங்கள்ல தடைகள் ஏற்படலாம். முக்கியமான கம்யூனிகேஷன், இன்சூரன்ஸ்லாம் கட்டிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. நிறைய பேருக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் பிழை ஏற்படுவது, உஷ்ணம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப அதிகமாக ஏற்படுறது. நிறைய பேருக்கு வந்து அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நிவர்த்தியம். எதிர்பாராத பணம் வரவு, எங்கேயாரும் கொடுத்துருப்பீங்க எப்போவாரு, அந்த பணம்லாம் இந்த ஒரு காலகட்டங்களில் வரும். அதான் சொன்னேன், எதிர்பாராத பணம் தான் வருமே தவிர எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணம் டிலே ஆகும். ரொம்ப முக்கியமாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் காட்ட வேண்டிய நிர்பந்தம். சந்தோஷம் என்றால் அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குருவும் புதனும் வக்கரமடைகிறது. ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானத்துல திரிகோணங்கள்ல சந்திரன் கனெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா புது பிஸ்னஸ், பழைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிறது. முக்கியமான கம்யூனிகேஷன்லாம் தடைப்பட்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறது. ஆனால் இருக்கிற புது விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். ஆனால் இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாக நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் கண்டிப்பாக அது ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். பயங்கரமான வெற்றி, எல்லாத்துலேயுமே சக்சஸ், நேர்மையான வெற்றியாக இருக்கும். நிறைய பேருக்கு புது புது விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு மரியாதை கிடைக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். மெயினாக mobile, laptop, communication devices, messages, phone, WhatsApp இந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமாற்றம் ஏற்படக்கூடிய வாரம். நிறைய பேர் மருந்து மாத்திரை எடுத்துக்கூடிய ஒரு வாரம்னு சொல்லலாம். சில பேருக்கு அடிவயிறில் பாதிப்பு கொடுக்கும். உஷ்ணம் தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை மாத்திரை போட்டீங்க, இல்லை உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் நமக்கு ரிவர்ஸில் வேலை செய்யும். ஃபுட் பாய்சனிங் அப்படின்னு சொல்லுவோம், ட்ரக் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. கொழுப்பு சத்து உடம்புல ரொம்ப அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை நிமித்தமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல சில பிரச்சனைகள் கொடுக்கலாம் சில பேருக்கு, எல்லாருக்கும் கிடையாது. வேலைகளில் மாற்றங்கள், நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயத்தை கட்டாகலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கணும். புதன் வக்கரம் பெறும் பொழுது நடக்கும். ஆனால் மறுபடியும் நீங்களே பண்ணுற மாதிரி வரும், நீங்களே அந்த வேலையை பண்ணுற மாதிரி, மறுபடியும் நீங்களே அந்த ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி. லோன்லாம் கேட்டிருந்தீங்க, அப்ரூவல்லாம் கேட்டிருந்தீங்க, டிசைன்லாம் ஒர்க் அவுட் ஆகணும்னா அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகி அதுக்கப்புறம் நடக்கும். ஆனால் நடந்து முடிஞ்சிடும், பயப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது.
சந்தோஷம் அறுபது, நீங்கள் பொருளாதாரத்தில் ஏற்றம் பார்க்கும் பொழுது அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றிய மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மனமாற்றம், சந்தோஷம், திருப்தி. குழந்தை பிறப்பது தாமதமாயின்னு இருக்குன்னா கண்டிப்பா குழந்தை பிராப்தம் ஏற்படும். மார்ச் முப்பத்தொன்னுக்கு அப்புறம் டேக்ஸ் கட்டாதவங்க தயவுசெய்து டேக்ஸ் கட்டுங்க. தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய, தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான குழந்தை பிராப்தம் ஏற்படும். ரெட்டை குழந்தை பிறக்கும். உள்ள ரெண்டாவது குழந்தை உள்ள இருக்கிற மாதிரியே தெரியாது. பிறந்த அப்புறம் தான் தெரியும், அடப்பாவிகளா ரெண்டு குழந்தை இருக்க நமக்கு தெரியவே போயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. நிறைய பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும். சந்தோஷம்னு பார்த்தா அறுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம். நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றக்கூடிய அற்புதமான வாரம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேர் வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, படிப்புக்காக நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க, ஸ்கூலுக்கு அப்ளை பண்றது, இதெல்லாம் ரொம்ப இழுத்து ஜவ்வு மாதிரி இழுத்து அதுக்கப்புறம் நடக்கும். பில்டிங் பிளான் அப்ரூவல்லாம் போய் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அந்த அப்ரூவல் ஆறக்கு லேட் ஆகும், இல்லை அப்ரூவலில் பிழை, இல்லை பிளான்ல பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சங்கடம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகும். ஆனால் பொதுவாகவே சொல்லும் பொழுது இந்த காலகட்டங்களில் பெரிய பாதிப்புகள் கிடையாது. பட் ஸ்டில் இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடியது ஒன்றரை மாதத்துக்கு எதுவாக இருந்தாலும் தள்ளி தான் நடக்கும். சுத்த விடும், வேணும்னே பத்து தடவை சுத்துறது. ஒரு போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் எப்படி போட்டிருந்தீங்கன்னா அது கேட்க போனீங்கன்னா உங்கள் பேரே கிடையாது, ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாம்மாவான். ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஒரு குளறுபடி ஏற்பட்டு அதுக்கப்புறம் சால்வ் ஆகும். வீட்டில் எலக்ட்ரிக்கல் ஒயரிங்கு, எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மாத்திர மாதிரிலாம் நடக்கும். புதன் வக்கரம் அடைஞ்சுன்னா பழசை தூக்கி போட்டு புதுசு போடணும். பழசே ரெடி பண்ணிக்கிறேன்னா வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் பிரச்சனை வரும். You will reinvest and invest, tension ஆகிடுவீங்க. போயா ஐயோ வேறு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தூக்கி போட்டு வேலை மாதிரி போயிடும். ஆனால் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் பொறுமை காப்பது நல்லது. எதுவாக இருந்தாலும் சரி கவனமாக இருக்கணும். சில பேருக்கு இந்த நெஞ்சு சம்மந்தப்பட்ட ஹார்ட் டிஸ்டர்பன்ஸ்லாம் கொடுக்கும், கவனமாக இருக்கணும். பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருக்கு. பிளான்லாம் கொஞ்சம் வெளியே சொல்லாதீங்க. எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக பிளான் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது விபரீதமான பிளான்லாம் கண்டிப்பாக செட் ஆகாது, பிரச்சனை கொடுத்துரும், கவனம் தேவை. சந்தோஷம்னு பார்த்தா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். நிறைய பேருங்க இந்த இபி டிபார்ட்மெண்ட் வரக்கூடிய பில்லு இல்லையா, நீங்க யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் சம்பந்தப்பட்ட பில்லு, வண்டி வாகனங்கள் லைசன்ஸு, இன்சூரன்ஸு, இதெல்லாம் கண்டிப்பா பிரச்சனை வரும். ஏதோ ஒரு பிரச்சனை வரும். பிழை அப்படிங்கிறது நடக்கும். அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்காம பார்த்துக்கணும். இல்லை நமக்கு செய்ய முடியாமல் தள்ளி போகிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் நடக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இருந்து எந்த விஷயத்தையும் சாதிக்கும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். சில பேருக்கு மூக்கில் பிரச்சனை வரும், தொண்டையில் இஷ்யூஸ் வந்து சால்வ் ஆகும். எக்ஸ்ட்ரீம் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம்ல, அதில் பிரச்சனை வரும். சில பேர் மொபைலில் வந்து மாத்துற மாதிரி வரும். இதெல்லாம் நல்லதுக்கு தான், கெட்டது கிடையாது, பயப்பட வேண்டியதில்லை.
சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. சில பேருக்கு நாக்குல புண்ணு வரும். புதன் வக்கரம் அடையும் பொழுது குருவுடன் சேரும் பொழுது நாக்குல மூக்குக்குள்ள புண்ணு வர்றது. சில பேருக்கு சைனஸ் இஷ்யூ ரொம்ப அதிகமாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது. ரொம்ப முக்கியமான எழுத்துப்பூர்வமான பேச்சில் மூலியமாக பிரச்சனைகள் வரலாம். சொல்லக்கூடாத தெரியாம சொல்லிடுறது. சில சீக்ரெட்லாம் ரொம்ப கவனமாக வச்சுக்கோ, அதெல்லாம் யாருக்குன்னு சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி பெரியவங்ககிட்ட சொல்ல போவீங்க. நீங்கள் இப்படி ஆஃபீஸ்க்கு போனோன்னா என்னாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி எல்லாத்தையும் உளறிடும். அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால எதை யாருக்கிட்ட சொல்லணும்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் சண்டைகள், அந்யோன்யம் கெடுவதற்கான வாய்ப்புகள், வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் எடுத்துக்காதீங்க, அவசியம் இல்லாமல் கோவப்படாதீங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. சில இடங்கள்ல செலவுகள் செய்வதே நன்று அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, செவன்டி பர்சன்ட் இன் காமன் நல்லா இருக்கு, தைரியமா இருக்கலாம். மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஆறாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ரொம்ப முதலாவதாக மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் மிக பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய பிராப்தம் இந்த வருடம் ஏற்படும். இந்த வீட்டுக்கு தானே அவ்வளோ பிரச்சனை. சில பேருக்கு வீடே அமையாது, போன வீடெல்லாம் பிரச்சனை, கட்டினா வீடு கட்டினா ஃபேமிலியில பிரச்சனை, வீடு கட்டின உடனே டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இந்த வருஷம் கண்டிப்பாக வீடு கட்டிடுவீங்க, பெரிய பாதிப்புல கிடையாது. குழந்தைகள் செம்மையாக படிப்பாங்க, நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். குழந்தைங்க மேலே தயவு செய்து நல்ல அன்பு காட்டக்கூடிய ஒரு வருஷமா இருக்கப்படுது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு மனசார சந்தோஷத்தை நிறைய அனுபவிக்கணுங்கிறதுக்காக கமர்ஷியலாக நல்ல விஷயங்கள்லாம் வரும். ப்ரமோஷன் கொடுப்பாங்க, ஆனால் டிரான்ஸ்ஃபரும் சேர்ந்து வரும். எனக்கு டிரான்ஸ்ஃபரும் வேணாம் ப்ரமோஷனும் வேணாம், இருக்கிற இடத்துல உட்காந்துப்பீங்க. வேறு ஒரு தொழில் மூலியமாக உங்களுக்கு லாபம், ஒரு சப்கான்ட்ராக்ட் மாதிரிலாம் கிடைக்கும். புத்திசாலித்தனம் பயங்கரமாக அதிகரிக்கும். நிறைய பேர் புது புது விஷயங்கள்லாம் கோர்ஸ் மாதிரி எடுத்து படிக்கிறது. நிறைய பேர் நாராயணியம்னு சொல்லுவோம், பாகவதம்னு சொல்லுவோம், அதெல்லாம் எடுத்து படிக்கக்கூடிய ஒரு டைமிங் இந்த வருஷம். கண்டிப்பாக உங்களை அதாவது உடம்பு ரீதியாக இல்லாமல் மனம் ரீதியாக தயார்படுத்தி கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு வருடம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெட்டை குழந்தை பிறக்குங்க, ட்வின்ஸ் பிறக்கும். இதெல்லாம் வந்து ஜூலை ஆகஸ்ட்ல பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள். குரு பயிற்சி நடந்தோன்னு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே சூப்பராக செட் ஆகக்கூடிய காலகட்டம். நினைத்தது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய அற்புதமான டைமிங். மெயினாக பெண்கள் நிறைய பேர் வியாபாரம் தொடங்குவீங்க. என் சொந்த காலம் நான் நிற்க போகிறேன் சார் அப்படின்னு தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருப்பார். ஏப்ரல் இரண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் முதல்ல நடக்கும். அதாவது அதுவும் மெயினாக மே ஜூன்லலாம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்.
நிறைய பேருக்கு ஊர் மாறும், சில பேர் வேற ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போவீங்க, டிஸ்ட்ரிக்ட் மாறும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் எதெல்லாம் வந்து முக்கியமாக இருக்கிறதோ அந்த முக்கியமான விஷயங்கள்ல காசு பணம் தான் முக்கியம்னு இந்த காலகட்டங்களுக்கு முடிவெடுப்பீங்க. அது கண்டிப்பாக நடக்கும். சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, எப்படி இருக்காங்க என்னதுன்னு ஒரு சும்மா விசாரிக்கிறது தான் தவிர ரொம்ப ஒரு அந்யோன்யம்லாம் எதிர்பார்க்க முடியாது. எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடாது, இல்லை வந்து கொஞ்சம் தூரமாக அப்படியே வச்சுக்கிறது நல்லது. பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம் இந்த வருடம். ஏப்ரல் மூன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக ப்ரீ ஸ்கூல் ஆரம்பிப்பீங்க. நிறைய பேர் ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, நிறைய பேர் காலேஜ் ஆரம்பிக்கிறது, நிறைய பேர் இப்போல்லாம் வந்து சுய உதவியின் குழு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, செல்ஃப் இன்கம் குரூப்ஸ், அதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெக்ஸ்டைல் தொழில் ஆரம்பிக்கிறது, நிறைய பேர் பொட்டிக் வைக்கிறது, நிறைய பேர் இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு இடத்துல இல்லாமல் நிறைய இடத்துல பிரான்ச் போட்டு ஆரம்பிக்கிறது. ஒரு ரெண்டு மணி நேரம் தான் சார், அந்த ரெண்டு மணி நேரத்தில் வியாபாரம் என்ன இருக்கோ அதுதான் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி அற்புதமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும். இனிமேல் இந்த காலகட்டங்களுக்கு அப்புறம், அதான் மெயினாக அக்டோபருக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். ஏப்ரல் நான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு லைஃப் மாறும்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் வந்து ஃபேமிலிக்குள்ளே சண்டைன்னா சண்டை, செம சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே இணக்கமே இருக்காமல் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வுக்கு வரும். பத்ரகாளி அம்மன் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு மட்டும் இந்த வருஷம் தொடர்ந்து பண்ணணும். நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. வீட்டில் வாராகி அம்மனை வச்சு வழிபடலாமான்னு ஒரு கேள்வி. சிலை ரூபத்தில் கண்டிப்பாக ஒரு வழிபாடு செய்யும் பொழுது உக்ர ரூபமாக இருக்கும் பொழுது செட் ஆகாது. அதே மாதிரி நிறையா புரிஞ்சுக்கணும். பெண்கள் வீட்டில் வந்து அதாவது மென்சஸ் ஆகிறது, பீரியட்ஸ் ஆகிறது, அதே மாதிரி தீட்டுலாம் நடக்கும். உங்கள் வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க, அதெல்லாம் வந்து சுவாமி வீட்டில் இருக்கும் பொழுதெல்லாம் பண்ணக்கூடாது, வெளியே தான் இருக்கணும். சுவாமி அப்படிங்கிறது கோவிலில் தான் இருக்கணும். நீங்கள் மனசார வழிபாடு செய்யலாமே தவிர நீங்கள் அந்த சிலா விக்கிரகங்களை வீட்டில் கொண்டு வந்து பண்ணுறதுங்கிறது சேஷ்டம் கிடையாது. அப்படி பண்ணால் நித்தியமும் பூஜை பண்ணணும், நித்தியமும் சங்கல்பம் பண்ணணும், நித்தியமும் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். அதெல்லாம் முடியாத காரியம். அதனால் இதெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த ஒரு வருடத்தில் ரொம்ப முக்கியமான பீடைகள் பரிகாரமாகும், கர்மா நிவர்த்தியாகும், நோய் முடியும், கடன் முடியும், கேஸ் முடியும். அற்புதமான வருடமாக இருக்கப்படும். ஏப்ரல் ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு சாஃப்ட்வேர்ல நல்ல பிளேஸ்மெண்ட்ல உட்கார போறீங்க. நிறைய பேர் ஐடி கம்பெனிகளில் வேலை போக போறீங்க, அப்கிரேட் டெக்னாலஜியில் உட்கார போறீங்க. நிறைய பேருக்கு யூஎஸ்ல வீசா கிடைக்கும், H one B lottery clear ஆகும். நிறைய பேருக்கு நீட் தேர்வுகளில் அபாரமான வெற்றி. அதாவது இந்த குரோத் எல்லாமே வந்து சக்சஸ் ரேஷியோ அப்படிங்கிறது சந்தோஷம், ஃபேமிலி, குழந்தை பிராப்தம் அந்த மாதிரி விஷயங்களோட என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சக்சஸ் என்னுடைய தகுதிக்கு மேலே நான் உயர்றேனா இல்லையா அப்படிங்கிறது தான் எண்ணம் வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நல்லா இருப்பீங்க, பெரிய பாதிப்புலாம் கிடையாது. You're very good. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் இருக்கீங்க.
ஏப்ரல் ஆறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமணம் ஆகும். சந்தோஷமான விஷயமே என்னன்னா நூறு சதவீதம் திருமணம் ஆகும். நிறைய பேருக்கு நாற்பது வயசுக்கு மேலே கடந்திருக்காங்க, அத்தனை பேருக்கும் திருமணம் ஆகும். இப்போதான் உங்களுக்கு காலகட்டமே வருதுங்கிற மாதிரி அந்தந்த சூழ்நிலை வரும்பொழுது தான், கிரகணைகள் வரும்போது தான் உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த உடம்பு பாதிப்புகள்லாம் இருக்கும். உடம்பு ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு சார், டே பை டே நானும் வந்து என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், ஃபாஸ்டிங் பண்ணுறேன், இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பண்ணுறேன்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ரியாலிட்டி அந்தந்த தசைகள் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறைஞ்சிரும். இந்த காலகட்டங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி தான் கொடுக்கும், எதுவுமே டேமேஜ் பண்ணாது. லைஃப் அமையும், அதுதான் முதல் விஷயம். லைஃப்பில் கிளாரிட்டி அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேருக்கு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நினைத்தது எல்லாமே பொன்னாக மாறும். பெண்களுக்கு அபாரமான வாழ்வு. இந்த வருஷம் உங்களுக்கு மினிமம் ஒரு அஞ்சு பவுன் நகையார் வாங்க போறீங்க. அந்த அளவுக்கு மனசு நிம்மதியாக இருக்க போறீங்க. யாரெல்லாம் நகை கடைகளில் அடகு வச்சிருக்கீங்களோ அத்தனை பேரும் பெண்கள் கண்டிப்பாக நகையை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். நிறைய பேர் சொந்த ஊர்லேருந்து தூரமாக போகணும், நல்ல ஒரு கோவிலுக்கு போகணும், அந்த பில்கிரிமேஜ்னு சொல்லுவோம்ல, க்ஷேத்ராடனங்கள், தீர்த்த யாத்திரை, அதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இருக்கப்படுது. மனசும் சரி உடம்பும் சரி சந்தோஷமா இருக்க போறீங்க. நிறைய பேர் இந்த புண்ணியம் சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான வருடம். அனைவருக்கும் இந்த வாரம் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.